ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 14ஆம் பாசுரமானது இப்பகுதியில் மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் விதமாக 1 நிமிடம் 45 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கி சர்க்கரை நோயும் குறைய வாய்ப்பு உள்ளது. இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே நிலையில் பாராயணம் செய்து ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் அவர்களின் பரிபூரண ஆசியையும் பெற்று நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம்.
உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கய கண்ணானை பாடேலோரெம்பாவாய்.